இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் ட்விஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. என்னென்னா இந்த தங்கமயிலோட ஆயி பாக்கியம் என்ன பண்ணுறா, நகையெல்லாம் எங்களுக்கு ஒப்படைங்க, எண்பது பவுன் நகை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வக்கீலை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுறா. இந்த பாண்டியன் அவங்க ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, மீனாவை கூப்பிட்டுக்கிட்டு நகையெல்லாம் எடுத்து ஸ்டேஷனுக்கு வராங்க. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்க, நகையெல்லாம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எஸ்ஐயை கூப்பிட்டு இது ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நகையை மீனா எடுத்து கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, இந்த வருமா நகையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ, அப்புறமேலு கம்மலை காணோம் இதை காணோன்னு சொல்லாத அப்படிங்கும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி நைஸாக அந்த தங்கமயில் ஆகி என்ன பண்ணுறான், நகையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன். டாக்குன்னு என்ன நகையெல்லாம் கருத்து இருக்குது, எங்கே தங்கம் கருக்குமா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டியும் ஒரு நாடகத்தை போடுறாங்க. பாண்டியனுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி, கோமதிக்கு அதுக்கு மேலே நெஞ்சே அடிக்கிற மாதிரி. டப்புன்னு என்ன பண்ணுறான் மீனா ஆய்க்காரி, ஏங்க நாங்கள் எண்பது பவுன் போட்டோங்க, இன்றைக்கி ஒரு கோடி ரூபா வருங்க, எங்கள் நகைக்கு வடிசை சொல்லுங்கள், என் பொண்ணு வாழ்க்கையை நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது பாண்டியனுக்கு அப்படியே தாங்க முடியல அதிர்ச்சி, என்னடா அப்படின்னு. மீனா என்ன பண்ணுறா, ஏங்க உங்களுக்கே நியாயமா, ஏ நீ சும்மா இரு, உன் புருஷனுக்கே நீங்கள் பத்து லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தா வேலை வாங்குனீங்க, இந்த கயிறு பேருக்கு ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்தாங்க, இதுக்கெல்லாம் நகை காசை எங்கே வந்துச்சு, நகையை வச்சு தான் விற்று தான் கொடுத்துருக்கீங்க, ஃப்ராடுக்கார குடும்பம், இந்த குடும்பத்தில் பொண்ணை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அப்படியே பயங்கரமாக காண்டாகிற மாதிரி பாக்கியம் பேசுகிறா. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் சரவணன், தாங்க முடியாமல் கையை முறுக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே டக்குன்னு மீனா, போய் நிறுத்துமா, உழைக்கிறத தெரியாத, நீ என்ன கல்யாணத்துக்கு எண்பது பவுனா போட்டா? ஆமாம் எண்பது பவுன் தான் போட்டோம் அப்படிங்கிறா பாக்கியம். ஏய் அவ்வளோ மரியாதை. உடனே டக்குன்னு மீனா என்ன பண்ணுறான், அத்தை மாமா என்னை மன்னிச்சுங்க, இவங்க கல்யாணத்துக்கு எண்பது பவுன்லாம் போடல, வெறும் எட்டு பவுன் தான் போட்டாங்க, எங்களுக்கு இந்த உண்மை அப்பயே தெரியும், அதாவது தாலி பிரித்து கட்டும்போது ராஜையும் நானும் கண்டுபிடிச்சிட்டோம், ஆமாம் அந்த தங்கமயில் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவ கேட்க அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னு நான் சொல்லாமல் இருந்தேன், எங்களை மன்னிச்சுங்க, இவங்க போட்டது எட்டு பவுன் தான் அப்படிங்கும்போது என் தங்கமயில் அவங்க ஆயி பாக்கியம் அப்படி திருடு தேள் கட்டுமா முழிக்கிறா. ஆஹா மாட்டிக்கிட்டோமே, பேசாமல் போட்ட கொடுத்த அந்த எண்பது பவுனில் எட்டு பவுன் மட்டும் எடுத்து போயிருந்தா தப்பிச்சிருக்கலாமே, இப்போ கைங்களும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முழிக்கிறா. இன்ஸ்பெக்டர் அப்படியே திரும்பி முறைக்கிறாங்க பாக்கியத்தை. ஆஹா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இப்போ பார்க்கிறா பாக்கியம். வச்சு செய்யப்பா மீனாவும் கோமதியும் தேவையான அந்த பாக்கியத்துக்கு அவள் மக வாழ்க்கையை அவளே கெடுத்துட்டா சுத்தம். ஓ இந்த ஃப்ராடு பாக்கியம் கடைசியில் இங்கே தான் வந்து நிற்கின்னு நமக்கு தெரியும். முன்னாடியே டைரக்டரு இங்கே தான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாரு. எட்டு பவுன் நகையை போட்டு எண்பது பவுன் சொல்கிறான்னு நமக்கு முன்னாடியே தெரியும். ஃப்ராடுக்காரி கடையிலே அட்டை போட்டவங்க இல்லை, சம்மந்தி கடையிலேயே திருட்டு பயப்பிள்ளையா.